அனைவருக்கும் வணக்கம். சக்கர நாற்காலியை பயன்படுத்தும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கிரிக்கெட் என்று சொல்லப்படுகிற துடுப்பாட்ட சுற்றுப் போட்டி கிளிநொச்சியில் நடைபெறவிருக்கிறது. எதிர்வரும் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை மற்றும் அஹ், இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தினங்களில் கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்தில் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான துடுப்பாட்ட சுற்றுப் போட்டி நடைபெறும். அர்ப்பணிப்புடனும் மன வலிமையுடனும் கூடிய இந்த போட்டியை காண்பதற்கு நீங்களும் வாருங்கள். இந்த நிகழ்வை kudai அறுபத்தி நான்கு என்கிற யூடியூப் தளத்தில் லைவ் டெலிகாஸ்ட் என்று சொல்லப்படுகிற நேரலை செய்யவிருக்கிறோம். வர முடியாதவர்கள் இந்த நிகழ்ச்சியை அதே நாள் அதே நேரத்தில் எங்களுடைய kudai அறுபத்தி நாலு யூடியூப் தளம் வாயிலாக நேரலையாக காணலாம். இந்த போட்டியை வடமாகாண சக்கர நாற்காலி துடுப்பாட்டச் சங்கம் மற்றும் மக்கள் சமூக அபிவிருத்தி அமையம் என்று சொல்லப்படுகிற பிசிடிஓ நிறுவனம் ஆகியன இணைந்து நடத்துகிறது. இது எமது சமூகத்தை செம்மைப்படுத்தும் ஒரு நகர்வு என்பதாலும் இன்றைய இளைய சமுதாயத்தினரிடையே ஒழுக்கத்தையும் மன வலிமையையும் கற்பிக்க இப்படியான நிகழ்வுகள் உதவும் என்பதாலும் இதற்கான ஊடக அனுசரணையை kudai அறுபத்தி நாலு என்கிற எங்களுடைய யூடியூப் தளம் வழங்குகிறது. இப்படியான சமூக மேம்பாட்டு நகர்வுகளுக்கும் நிகழ்வுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை ஊக்குவித்து உயர்வடைய செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.